Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பரலோக பொக்கிஷத்தை திறக்க Password. ஆதார வசனம் சங்கீதம் 111:2, 3, 4. கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகள், அவருடைய செயல் மகிமையும் மகத்துவம் உள்ளது. அவர் தம்முடைய அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி செய்தார். மகத்துவ தேவனின் வாரிசுகளே, மனிதர்களாகிய நமக்கு லிமிட்டேஷன் உண்டு. நாம் வரையறைக்குள் உட்பட்டவர்கள். நமது அறிவு குறைவு என்று வேதம் சொல்கிறது. இந்த குறைந்த அறிவை கொண்டு அந்த எல்லையற்ற அனந்த ஞானம் கொண்ட வல்லமையை, செயல்களை எப்படி பார்க்க முடியும்? பூமியை முழுமையாக நீங்கள் பார்த்தது உண்டா? கற்பனை செய்து பாருங்கள். அவரோ பூமியை அந்தரங்கத்து தொங்க விட்டிருக்கிறார். அவர் பார்த்தால் பூமி அதிருமாம். அதனுடைய ஆதாரத்தில் வைத்துள்ளார். அப்படி என்றால் அவர் எப்படிப்பட்டவர்? நமது கற்பனைக்கு அப்பாற்பட்டவர். நம்மளால் கற்பனை பண்ண முடியாது. அவரே நமக்கு தம்மை வெளிப்படுத்தாவிட்டால் நம்மால் ஒன்றையும் அறிந்து கொள்ள முடியாது. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் இயேசு ஒளியாக என்கவுண்டர் ஆகிறார் பவுலுக்கு. அதை தாங்க முடியாமல் கீழே விழுந்து விட்டான், பார்வை போய்விட்டது. அப்படித்தான் நமக்கு நடக்கும். யோவான் 18ஆம் அதிகாரத்தில் இயேசுவை பிடிக்க வந்த போர்ச்சேவகர்களை பார்த்து இயேசு, யாரை தேடுகிறீர்கள் என்றார். நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்றார்கள். அதற்கு இயேசு, நான் தான் என்றார். இதை சொன்ன உடனே அவர்கள் பின்னிட்டு தரையிலே விழுந்தார்கள் என்ப. ஓ ஜீசஸ், நான் தான் இந்த ஒளி, இந்த சத்தத்தின் வல்லமையை அவர்களால் தாங்க முடியவில்லை. அப்போஸ்தலர் சங்கீதம் 19:1 சொல்லுகிறது, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியை அறிவிக்கிறது. இதையெல்லாம் வாசியுங்கள். இந்த வானங்கள், ஆகாய விரிவு, நட்சத்திரங்கள் நீங்கள் முழுமையாக பார்த்தது உண்டா? நான் மேலோட்டமாக ஏதோ பார்க்கிறோம், மேலோட்டமாக எதை அறிந்து கொள்ள விரும்புகிறோம். போதும், வாழ்விற்கு எது வேண்டுமோ அது போதும். சத்தியத்தை முழுமையாக அறிந்து கொள்ள நாம் பிரயாசப்படுவதில் ஏன் பயப்படுகிறோம்? அவர் அதை வேண்டாம் இதை வேண்டாம் பாரு, எதுக்கு? முழுமை நம்மிடத்தில் இல்லைங்க. முழுமையாக நம்மை நாமே புரிந்து கொள்வதும் இல்லைங்க. ஆகையால் நம்மால் அவரை முழுமையாக நேசிக்க முடிவதில்லை. முழுமையாக நம்மை புரிந்திருந்தால்தான், இந்த ரட்சிப்பின் மகத்துவத்தை அறிந்திருந்தால்தான் கண்ணீர் மல்க நன்றி சொல்ல முடியும் ரட்சிப்புக்கு. முழுமையாக அர்ப்பணிக்க பயப்படுகிறோம். கர்த்தரோ தம்மை முழுமையாக கல்வாரியில் நமக்காக ஒப்பு கொடுத்தார். அதிகமாக நாம் கொடுக்கவே முடியாது என்று சொல்வது உயிர் தானே. அந்த உயிரை அவர் துச்சமாக நினைத்தார். இந்த உயிர் கொடுத்தால் என் பிள்ளை பிழைப்பாள், என் மகன் பிழைப்பான் என்றால் இதோ என்று கொடுத்தால் கல்வாரியில். யோசித்து பாருங்கள். அன்பினால் ஏவப்பட்டார். அன்பினால் ஏவப்பட்டால் துணிச்சல் வரும். முழுமையும் கொடுப்போம்.
நம்முடைய அறிவை கொண்டு நமக்கு என்ன புரியுமோ அதை வைத்து கர்த்தரை பார்க்கிறோம். இதை தூக்கி எறியுங்கள். வேதத்தின் கண்களை எடுங்கள். அதாவது வேதம் எப்படி பார்க்க சொல்கிறதோ காட்டுகிறதோ அப்படியே காண பிரயாசப்படல. அவரை பாருங்கள், அவரை பற்றி பேசுங்கள், வெற்றி கொள்வீர்கள். வேண்டுங்கள். தாவீது கேட்டது போல், உமது வேதத்துள்ள அதிசயங்களில் நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று கேட்டான். சங்கீதம் 119:18. இப்படி ஒரு ஜெபம் நம்மால் பண்ண முடியுமா? நமக்கு யோசனை வந்திருக்கிறதா? திறந்தாரா? ஆம். சிலுவை பாட்டில் அவர் வெளிப்படுத்த சத்தத்தை கேட்டானே கேட்டானே தாவீது. சங்கீதம் 22 படியுங்கள். அன்று தாவீதுக்கு தன்னை வெளிப்படுத்தினவர், பாட வைத்தவர் நான் தான் என்பவர் உங்கள் அருகில் நிற்கிறார். அவர் பாரபட்சமற்ற தேவனுங்க. கேளுங்க, உங்களுக்குள் இருக்கிறார். உங்களால் கற்பனை செய்து முடியாத அளவிற்கு அவர் பெரியவர். அவர் பெரிய காரியங்களை செய்கிறார். யோபு 9:10. கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்கிறார். அவரே செய்கிறார். செய்தபின், பெற்றபின், நடந்தபின் மற்றவர்கள் நம்மளை நிந்தித்தவர்கள், இதெல்லாம் தேரவே தேராது என்று நினைத்தவர்கள் சொல்லுவார்கள், சொல்ல வைப்பார். ஓ, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியம் செய்திருக்கிறார் என்று, இவர்கள் ஆராதிக்கிற தெய்வம்தான் வல்லமையுள்ளது, ஒப்பற்றது என்பார்கள். நாமும் எல்லாம் கிடைத்தபின் சொல்வது எந்த வகையில் நியாயமுங்க? ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் கர்த்தர் சாராளி மூலமாக உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பான் என்றதும் ஆபிரகாம் நகைக்கிறான். அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். அப்பொழுது ஆபிரகாம் முதுகுப்புற விழுந்து நகைத்து, 100 வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமா? 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக்கொண்டு, சரி சொல்கிறாரு தெய்வம், கேட்டுக்குவோம், இப்படி கேட்குறான். இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைத்திருப்பானாக. கேட்டீர்களா? சரி, அதெல்லாம் சொல்கிறோம், இருதயத்துக்குள்ளேயே நினைக்கிறான், மைண்ட் வாய்ஸ் அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ பிறந்துட்டானே, வளர்ந்துக்கிட்டு இருக்கிறானே, அந்த இஸ்மவேல் உனக்கு முன்பாக பிழைப்பானாக என்கிறார். அவர் அதற்கும் பதில் சொல்லுகிறார், விடாமல் சொல்லுகிறார். 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தை வாசித்து பாருங்கள். இஸ்ரவேலிலே கேபிட்டல் சமாரியா, பஞ்சமோ பஞ்சம். அசிரிய ராஜா வந்து முற்றுகை போட்டு விட்டான். அவன் சண்டைக்கு வரலைங்க, முற்றுகை போட்டான். இவன் உள்ளேயும் போகக்கூடாது, வெளியே வரக்கூடாது, சாகட்டு பட்டினியாக கிடந்து சாகட்டும், அப்படி ஒரு யுக்தி. அப்பொழுது பஞ்சம், பெத்த குழந்தை சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு பஞ்சம். அப்போ ராஜா எலிசாவை பார்த்து கேட்குறான், என்ன செய்வது என்று. அப்போ எலிசா ஆண்டவருடைய வார்த்தையை சொல்கிறான். நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கு, 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்பொழுது ராஜாவுக்கு கையிலாக கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரயுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான். அதற்கு அவன், உன்னுடைய கண்களினாலே இதை காண்பாய், ஆனாலும் அதில் சாப்பிட மாட்டாய் என்றான். அப்படியே நடந்தது.
கேட்டீர்களா? மட்டுப்படுத்தக்கூடாது. வாக்கு கொடுக்கும்போது நான் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் கொடுத்தவர் அவர் அல்லவா? கொடுத்தவர் நட்சத்திரங்களை அழைக்கிறவர் அல்லவா? நாம் மட்டுப்படுத்தக்கூடாது. நாம் அறியாமலேயே இப்படி அவருடைய வல்லமையை சுருக்குகிறோம். ஞாயிறு ஆராதனை செய்து கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே வல்லமையான வார்த்தைகள் புறப்பட்டு வருகிறது புல்பெட்டிலிருந்து. ஆனால் நான் மனசுக்குள்ள நினைக்கிறோம், சரி இருக்கட்டும் இருக்கட்டும், இவ்வளோ பெரிய வாக்குத்தத்தமெல்லாம் இருக்குது, இப்போ அந்த 12th பையனுக்கு என்ன செய்யறது, ஃபீஸ் கட்ட பணம் கொடுங்கன்னு கேட்குறோம். யோபுவை பாருங்கள், சகலத்தை இழந்து தெருவுக்கு வந்து விட்டான். அவன் மனைவி, நீர் இன்னும் உன் உத்தமத்தில் உறுதியாக நிற்கிறீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். யோபு 2:9. ஏன் அப்படி சொன்னால்? யோபு நடந்தது நடந்ததுதான், இருக்கட்டும், கொடுத்தார் எடுத்தார், அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவரை தடுக்க யாரால் கூடும்? கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இவை எல்லாவற்றையும் யோபு பாவம் செய்யவில்லை, தேவனை பற்றி குறை சொல்லவில்லை. எப்படி முடிந்தது? அவனுடைய சிந்தையிலே தேவனுடைய மாத்திரம்தான் வைத்திருந்தான். அவனுக்கு வந்த பொருளோ போய்விட்ட பொருளோ, வரும் போகும், பணம் வரும் போகும், பொருள்கள் வரும் போகும், சுகம் வரும் போகும். இந்த வரும் போகுவதை அவன் சிந்தையில் வைக்கவில்லை. தேவனை வைத்திருந்தான், அவருடைய மகத்துவத்தை வைத்திருந்தான். அதன் அடிப்படையில் அறிக்கை செய்தான். தன்னை பார்க்கிறார் என்பதில் உறுதியாயிருந்தான். அவன் மனைவியோ அந்த பொருளின் மீதே இருந்தாள். ஐயோ, இத்தனை பிள்ளைகளும் போயிருச்சே, இத்தனை ஒட்டகம் போயிருச்சே, மாடு போயிருச்சே, ஆடு போயிருச்சே, வீடு போயிருச்சே. அவ சிந்தனையில் அதை மட்டும்தான் வைத்திருந்தாள். அதனால் அந்த இழப்பை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதுதான் வித்தியாசம். நாம் ஆண்டவருடைய மகத்துவங்களை மகிமையை மட்டும் சிந்தனையில் வைத்திருந்தோமானால் நமக்கு இது கிடைக்கல, அது கிடைக்கல, அது போயிடுச்சு என்பது நமக்கு பெருசாக தோன்றாது. ஆனால் இது கஷ்டம். ஆனால் அதை செய்து பாருங்கள். இதை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்றால் ஹல்லேலூயா, நீங்கள் தாங்க வல்லமையான வீரர். இதுதாங்க நம்ம அவரின் மகத்துவங்களை புரிந்திருப்பது. யோபுவுக்கு இரட்டத்தனையாக கொடுத்து தன் மகத்துவங்களை காட்டினார். ஏன்? அவன் மகத்துவங்களைத்தான் பேசினான், மகத்துவத்தான் சிந்தையில் வைத்தான், அதைத்தான் முன்பாக நிறுத்தினான், அதை காட்டினார். நீங்களும் நானும் பெரிய மகத்துவங்களை நம் வாழ்வில் காண வேண்டுமானால் நம் சிந்தனையே இருக்கக்கூடிய அற்ப காரியத்தை நீக்கிவிட்டு கிடைக்குமா கிடைக்காதா, கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, அது எப்படியோ போகட்டும், அந்த சிந்தனையில் முழுவதும் அவருடைய மகத்துவத்தை வைங்க, சாட்சியை வைங்க. எப்படி செங்கடலை பிளந்திருப்பார், ஏன் நமக்கு பாதையை வகுத்து கொடுக்க மாட்டார், எப்படி அந்த எரிகோ கோட்டையை விழச் செய்தார், ஏன் நமக்கு இந்த தடையை நீக்க மாட்டார்? அந்த மகத்துவங்களை சாட்சியை வைத்து வைத்து சிந்தியுங்கள், ஓட விடுங்கள் உங்கள் சிந்தையில். பிரச்சனைகள், பாடுகள், வேதனைகள், அவமானங்கள், தேவைகள், அர்ஜென்ட் தேவைகள் எல்லாம் ஒதுக்கி விடுங்கள்.
அவருக்கு தெரியாதா என்ன? 12வது படிக்கிற ஒரு காலேஜுக்கு போகிற பையனுக்கு இன்னும் 4 வருஷம் கழிச்சா பதில் சொல்வார். அவரின் மகத்துவத்தை நிரப்புங்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்பது வேதத்திலிருந்து எடுத்து பேசுங்கள். பேசும் முன், அறிக்கையிடும் முன் சிந்தை முழுது அவர் நிரப்புங்கள். சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். உங்கள் சிந்தை எது நிறைந்திருக்கிறதோ அதான் வாய் பேசும், வேதம் சொல்லுகிறது. பின் கண்ணீர் மல்க தெய்வ பயத்தோடு கர்த்தரை துதியுங்கள். அந்த மகத்துவம் தெரிஞ்சால் தாங்க அழுக வரும். நமக்கு இது இல்லையேன்னு அழுக வேற. அவர் எப்படிப்பட்டவர் நம்மளை நேசிக்கிறார், இதுக்கு தாங்க அழுக வரணும். ஸ்தோத்திரியுங்கள். எதிர்பார்க்கிறதை கொடுக்க போகிறதற்காக அதற்கு மேலாக செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். சாட்சிகள், வேதத்தில் சாட்சிகள் அவருக்கு முன் வையுங்கள். அப்பா இது மாதிரி எனக்கு செய்யுங்கப்பா, கோச்சுக்க மாட்டார். அவருக்கு தெரியும் இதை காட்டிலும் செய்ய வல்லவர் என்று. ஆத்துமாத்துமாக பிரகடனப்படுத்துங்கள். ஆவியில் எளிமையாக இருங்கள், யதார்த்தமாக இருங்கள். இதைத்தான் பிலிப்பியர் 4:6, 7, 8 சொல்கிறது. எதை சிந்தையில் வைத்து தியானிக்கிறீர்களோ, பேசுகிறீர்களோ, அறிக்கை செய்கிறீர்களோ, அதை அப்படியே செய்து தன் மகத்துவம் எப்படி என்பது உங்கள் வாழ்வில் காட்டுவார். உங்கள் சிந்தை மாறாத வரை அவர் அங்கதான் நிற்பார். உங்கள் சிந்தையை நீங்கள் தான் மாற்ற வேண்டும். இது ஏதோ ஒன்று அவராக கொண்டு வந்து உள்ளே இருக்கிறத வலிச்சு வெளியில் போட்டு உள்ள வைக்க மாட்டார். நீங்கள் தான் ஒன்றொன்றாக வேண்டாதில் வெளியேற்றி விட்டு வேண்டியில் உள்ளே வைக்க வேண்டும். பார்வை அடைய வேண்டும், தெய்வ பார்வை அடைய வேண்டும். ஒருவன் கேட்டான், எனக்கு பார்வை கொடுங்கள் என்று கேட்டான் இயேசுவிடத்தில். இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டா என்று விசுவாசிக்கிறாயா என்று கேட்டார் திருப்பி. அவன் ஆம் என்று சொன்னான், பெற்றுக்கொண்டான். நம்முடைய ஜபமெல்லாம் எப்படி இருக்குதுன்னா, கர்த்தருடைய கையை பிடிச்சி இந்த இதை செய்யுங்கப்பா, இந்த அதை கொடுங்கப்பா, இந்த இதை செய்யுங்கப்பா என்று கையை பிடிச்சி பிடிச்சி செய்ய வைப்பது போல் இருக்கிறது. ஒன்று நீங்கள் எப்படி கஷ்டப்பட வேண்டாம். அவர் மேல் முரட்டுத்தனமான அன்பை வையுங்கள், உறுதியான விசுவாசத்தை வையுங்கள், அதை காட்டுங்கள். சிரமமான காரியத்தை செய்யுங்க. இதெல்லாம் சிரமங்க, சிரமமான காரியத்தை செய்யுங்க. அடிப்படையில் பொறுமையாக காத்திருந்து காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். அதைத்தான் ஆபிரகாம் செய்தார். காத்திருக்கும் பொழுது மகத்துவங்களை எடுத்து எடுத்து பேசுங்கள். முடியவில்லையா, முடியவில்லை என்று சொல்லுங்கள். எனக்கு எண்ணங்கள் வந்து என்னை கீழே இழுக்குதப்பா, என்னால் முடியவில்லை என்று சொல்லுங்கள். உதவி செய்வார். எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வீர்கள். ஆரோக்கியம், செல்வம், சமாதானம் நிரம்பி நிரம்பி வழிந்தோடும். அதை என்ன அவர் வைத்துக்கிட்டு என்ன பண்ண போகிறார்? நமக்கு கொடுக்காம. பரலோக பொக்கிஷத்தை திறந்து எடுப்பதற்கு ஒரு மகத்துவங்களை பேசுவதே Password. 2 நாளாகும் 20ஆம் அதிகாரத்தை உங்களுக்கு எல்லாம் தெரிந்தான். யோசபாத் தன்னால் ஒன்றும் முடியவில்லை என்று ஒத்துக்கொண்டான். பின் எப்படி வெற்றி அடைவது? தேவனிடம் கேட்டான். உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்றான். ஏதாவது செய்யுங்கள் என்றான். இந்த யுத்தம் என்னுடையது என்றார். அவருடைய யுத்தமே வேற. இங்கே அவர் பட்டயத்தை எடுத்து யுத்தம் பண்ணுகிறவர் அல்ல.
இவன் என்ன செய்தான்? மகத்துவங்களை பேச முன்னாடி ஆட்களை நிறுத்தினான். அதான் பாஸ்வேர்டை திறந்து வச்சு அங்கே நின்னான் பொக்கிஷத்தில். அவனுங்களே அடிச்சுக்கிட்டு செத்தானுங்க. ஆபிரகாம் பலி செலுத்தினான். எப்படி உறுதியோடு ஆதியாகமம் 22 அவனால் முடிந்தது. சாம்பல் இருந்து கூட எடுத்து கொடுப்பார், வாக்கு இருக்கிறது. அதை பிடித்து கொண்டான். அவருடைய மகத்துவத்தை பிடித்து கொண்டான், அவருடைய உண்மையை பிடித்து கொண்டான், அவரை பிடித்து கொண்டான். ஈசாக்கை பிடிக்கவில்லை, விட்டுவிட்டான், பெற்றுக்கொண்டான். பவுலின் ஊழியம் அப்படித்தான், வெற்றியோ வெற்றி. விளக்க நேரம் இல்லை, ஜெபிக்கலாம். பரலோக ரகசியத்தை கற்றுத்தந்தமைக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உமக்கு எல்லாமே அற்ப காரியம், உம்மால கூடாத காரியம் ஏதும், எங்களுக்கு எல்லாமே கஷ்டம். உமது மகத்துவங்களை பேசுவோம், அதுக்கு கிருபை வேண்டும். அதையே சிந்திப்போம், கிருபை வேண்டும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, இன்றைய சிந்தனைக்கு தாவீதை போல எப்பொழுதும் அவன் ஒன்றை கண்டுகொண்டான். ஆண்டவருடைய மகத்துவத்தை பேசுவதுதான் நல்லது என்று கண்டுகொண்டான். அதைத்தான் செய்தான். நானும் அதையே செய்வேன். எப்பொழுதும் எக்காலத்தில் தோத்திருப்பேன். அவருடைய துதி எப்பொழுதும் வாயில் இருக்கும். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா.